ஏன்னா எப்பயுமே விடியல் ஆட்சி தானே, திமுக தானே கண்டிப்பாக வரும். காரணம் திமுக எல்லாமே செய்யுதுண்ணா, அனைத்தையும் செய்யுது, பரவாயில்ல, திமுக தானே வரும். என்ன செய்யலைன்றது கேளுங்க, என்ன நான் சொல்கிறேன். எல்லாமே செஞ்சுருக்காங்கண்ணா, போகிறேண்ணா. நான் ஒரு டிரைவரு, ஆனால் மேம்பாலம் பொறுத்தளவுக்கு ரோடு பொறுத்தளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காருண்ணா. அதெல்லாம் எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் திரும்பி திமுக தானே வரும். அவரை பற்றிலாம் எப்படி சொல்கிறது, பேசுவார், பேசுறது நல்லா பேசுவார், நல்லா தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் திமுக தானே வரும். வாய்ப்பே இல்லைண்ணா. மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர். மறுபடியும் 2026 அவர் தான் முதலமைச்சர் சீட்டில் அவர் தான் உட்காருவார்.
TVK Vijay, தளபதி விஜய் தான். காரணம் என்னன்னா புதுசாக ஒரு மாற்றம் நிகழணும் தான். எல்லா வாட்டியுமே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்தே பரம்பரை பரம்பரையாக டிஎம்கே ஏடிஎம்கே கட்சி இருக்குது. புதுசாக யாராவது ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். விஜய் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவார் மக்களுக்காக. அப்படி எப்படிலாம் சொல்லலாம்? நம்ம யாரையுமே அப்படி உடனே முடிவு பண்ணிட முடியாதுல்ல. யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான், அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். ஏன்னா வாய்ப்பு கொடுக்காமலே விஜயகாந்த் சாரை இப்போ பெருமையாக பேசுகிறாங்க. எல்லாருமே செத்ததுக்கு அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? உயிரோடு இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல, அப்போ யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் விஜயும். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் கண்டிப்பாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்வார். எல்லா துறையிலையுமே மாற்றம் நிகழ்த்துவார். கண்டிப்பாக ஒரு புரட்சியே நடக்கலாம். ஏடிஎம்கே பிஜேபி அது அவரு போக மாட்டார். மேக்சிமம் இவங்க வந்து அவர்கிட்ட போனால் கண்டிப்பாக சேர்த்துப்பார். டிஎம்கே வர்றதுக்கு ஒரு 60% வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் வர்றதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. சீமானை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் டிவிகே விஜய் தான், தளபதி விஜய்.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவங்க வந்து இல்லை இயற்கையை பற்றி பேசுகிறாங்க, விவசாயத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வர்றது விவசாயம் தான். அதனால் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். சீமானுக்கு தான் நான் ஓட்டு போடலான்னு இருக்கேன். மற்ற மற்ற கட்சிங்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகலாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கண்டுக்கிறதே இல்லை. எடப்பாடி ஆட்சியில் கூட பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஏதோ கொஞ்சம் அவர் ஒரு விவசாயி, அவர் கூட கொஞ்சம் இது பண்ணார் போனார். இது திமுக வந்து இது விவசாயத்தை கண்டுக்கிறதே இல்லை. இன்க்ளூட்னா ஃபுல்லாக அந்த ரோடு போடுறது, ஹைவே, எது எதில் அதிகமாக கமிஷன் கிடைக்குமோ அதை தான் அவங்க நல்லா நோட் பண்ணுறாங்க ஒழிய மற்ற விஷயத்த அவங்க ஒரு தாட்டாகவே மதிக்கிறது. அதனால் நான் வந்து சீமானுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன். அது சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட கருத்து என்னன்னு தான் நம்ம பார்த்துக்கணும். கருத்து வந்து ஒன்று ஒன்று சொல்ல மாற்றி மாற்றி பேசுகிறது தான். இருந்தாலும் அவர் ஒரு நோக்கத்தோடு இருக்கார். சப்போர்ட் என்ன விவசாயத்தில் ஒரு விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதனால் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
அதெல்லாம் ஓகே தான். புதுசு புதுசாக பண்ணுறாரு. விவசாயத்து மேலே ஒரு அக்கறையாக இருக்கார். அதனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா அழிய போகிறத தான் நம்ம காப்பாற்றணும். இப்போ விவசாயம் தான் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு விவசாயமே இல்லை. இப்போ எங்கள் அப்பா விவசாயி, அங்கே விவசாயம் சரியில்லை. அதனால் நான் வந்து சென்னைக்கு வேலை தேடி வந்துட்டேன். இப்போ அடுத்தது எனக்கு அப்புறம் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அது வளருமான்னு தெரில. அதனால் விவசாயம் தான் இம்பார்ட்டன்ட். அதனால் சீமானுக்கு ஓட்டு போடலாம். புதுசு புதுசாக சொல்கிறாரு. அது ஒரு சில இது செய்ய முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு இது செய்வார். அந்த நம்பிக்கையாக நான் சீமானுக்கு ஓட்டு போடலாம். ப்ரோ போங்க ப்ரோ. விஜய் என்ன ப்ரோ விஜய் அவரெல்லாம் என்ன அவர் கொள்கை என்னன்னு ஃபஸ்ட்டு கேளு. கொள்கை என்னன்னு தெரியல. கொள்கை என்னன்னு தெரியாமல் அவர் விஜய் வருவாரான்னு அவர்லாம் இப்போ ஆரம்பிச்சுட்டு உடனே முதலமைச்சர் ஆயிடலாம். என்ன விஜய் அவர் என்ன ஒரு இப்போ நான் நடிகர்னா உடனே அரசியலுக்கு வந்தால் இதாகிடலாம், முதலமைச்சர் ஆயிடலாமா? அதெல்லாம் கிடையாது. அரசியல் வேறு, நடிகர் வேறு. இதுக்கு இதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அரசியல் நிறைய தெரியணும். தெரிஞ்சு அடிப்படையிலேருந்து வந்தால் தான் அரசியலுக்கு அது இது பண்ண முடியும். விஜயெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ. விஜய்க்கெல்லாம் நல்லா விஜயெல்லாம் ஒரு கட்சியாக மதிக்கிறேன் நான்.
டிஎம்கே வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் கரெக்ட். இல்லை, இது வரைக்கும் அந்த 5 வருஷம் நல்லா தான் போயிருக்குது. அடுத்த 5 வருஷம் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்குங்கிறதுனால அந்த இது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நிறைய திட்டங்கள் இருக்குது. கொண்டு வந்த திட்டங்களாகட்டும், 1000 ரூபா கொடுக்குறதாகட்டும், பொருளாதார வளர்ச்சியாகட்டும், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அவங்க தான் கொண்டு வந்து நல்லா இருக்குது. இலவச பயணமாகட்டும், மருத்துவ முகாமாகட்டும், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அவங்க கொண்டு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, பெட்டராகவும் இருக்குது. அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். வாய்ப்பு இல்லை. அவர் வர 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 இது வரைக்கும் வரவே இல்லையே. அவர் கிரவுண்டில் தான், கிரவுண்டுக்கு வந்தால் கூட பரவாயில்ல. 40 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் தெரிவிச்சிருக்காப்புல. கேட்டப்ப முந்தா நேற்று ஏதோ மீட்டிங்கில் வந்து ஆதரவு சொன்ன சொல்கிறாரு. இருந்துட்டு நாங்கள் 30 நாள் வருத்தத்தில் இருந்தோம்னு சொல்லிட்டு அவங்க இறந்தவங்களுக்கு போய் இவங்க ஆறுதல் சொல்லுவாங்கன்னு பார்த்தா 30 நாள் வருத்தத்தில் இருந்த இவங்களுக்கு அவங்க இறந்த 41 பேர் குடும்பத்துலேருந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும் அவங்கள? ஏடிஎம்கே ஒவ்வொருத்தராக இறக்கிட்டே இருக்காங்க. அவங்க கூட்டணியில் இருந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் இருந்த கட்சி கிட்டத்தட்ட ஏடிஎம்கே டிஎம்கேங்கிற கட்சி தான் போட்டியாகவே இருந்துச்சு. அப்படின்னு அப்பேற்பட்ட கட்சி இப்போ வந்துட்டு ஒரு பிஜேபிக்கு கிட்ட அடிமை வச்ச மாதிரி இருக்குது. ஒரு முழுக்க முழுக்க ஒரு அண்ணாவோட கொள்கைன்னு சொல்லிட்டு இருந்த பேரை வச்சுக்கிட்டு அண்ணாக்கு எதிரான கொள்கைகளே பண்ணிட்டு இருக்கப்போ அது எப்படி வாய்ப்பு இருக்குது? எல்லாருமே போயிட்டாங்க கட்சியில் இருக்கப்பறம். எடப்பாடி மட்டும் தான் இருக்காப்புல. அவர் மட்டும் வேணால் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருத்தரை வச்சு சிஎம் பதவியெல்லாம் தர மாட்டாங்க. இது வரைக்கும் வாய்ப்பு இல்லை, இனிமேலும் வாய்ப்பு இல்லை. அவர் முன்னாடி ஒன்று பேசுறாரு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பெரியார் ஆதரித்து பேசினாப்புல, அதுக்கப்புறம் பெரியார் எதிர்த்து பேசுகிறாப்புல. அடிக்கடி ஒரு பேச்சை மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்காப்புல. எப்படி அவங்களுக்கு நம்பகத்தன்மை வரும்?
மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு நடத்துறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவங்க மனுஷன் பேசுகிற கூட்டம் வர மாட்டேங்குது. மரம் எல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிடுறாங்க. மரங்களும் மரம் எந்திரிச்சு போகிறாங்க தைரியத்தில் அதை வச்சு கூட்டம் நடத்துறாப்புல. மனுஷங்க தான் வர மாட்டேங்கிறாங்களே, சேர் காலியாக தானே இருக்குது.
மரங்கள் தான் முக்கியம்னு சொல்றாரு.
மரங்கள் முக்கியம் நாங்கள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த மரம் முக்கியம் சொல்லி மனுஷங்கிட்ட தானே சொல்லணும். வெறும் மரத்திட்ட போய் சொன்னால் அது என்ன தானாக முளைச்சி வந்துருமா? மரம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொன்னால் பரவாயில்ல, மரத்துக்கிட்ட போய் எப்படி சொல்கிறது? அவர் மக்கள்கிட்ட மரத்துக்கூட்ட வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல. மாடுகளை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்தினாப்புல பொதுக்கூட்டம். அது இருந்த ஃபுல்லாக மாடுகள் தான் இருந்துச்சு. கேட்டால் திருப்பி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தைரியத்தில் மாடிட்ட பேசினா அது என்ன அர்த்தம்?
டிஎம்கே தான் வரும். டிஎம்கே வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இருக்க விட்டா தமிழ்நாட்டை பிஜேபி அழிச்சிரும் மொத்தமாக. புதுசு புதுசாக எஸ்ஐஆர் சொல்கிறாங்க, இந்தி திணிப்புலேருந்து புதுசாக மும்மொழி கொள்கை புதுசு புதுசாக கொண்டு வராங்க. பத்தாவதுக்கு நிறைய விஸ்வகர்மாங்கிற மாதிரி திட்டங்களெல்லாம் பிஜேபி உள்ளுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்குது. அதை எதிர்த்து நிற்கணும்னா டிஎம்கேவால் மட்டும்தான் முடியும். டிஎம்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்குது, வேறு கட்சி எதுவும் பண்ணலை. ஸோ டிஎம்கே வந்தால் தான் நல்லாயிருக்கும். டிஎம்கே தான் வரும் அன்ஃபார்ச்சுனேட்லி.
நம்ம அண்ணன் இளைய தளபதி டிவிகே விஜய் தானே. எனக்கு இந்த எல்லாம் அரசியல் எல்லாம் ஏமாத்துறாங்க. நம்ம அண்ணன் வந்தாருன்னா நம்மளுக்கு எல்லாம் எல்லாம் பண்ணுவார். வந்தாரும் நம்ம என் வீடு கூட கூரை வீடாக இருக்குது, 10 வருஷமாக இருக்குது. இது வரைக்கும் ஸ்டாலின் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. நம்ம அண்ணன் வந்தாருன்னா என் வீடு கொஞ்சம் மெதி வீடாகும். இது வரைக்கும் ஸ்டாலின் இருந்திருக்காரு, இது வரைக்கும் என் வீட்டில் ஓட்டு போடுறாங்க, எதுவும் இது வரைக்கும் பண்ணதில்லை. என் வீடு இன்னும் கூட கூட வீடு தான் இருக்குது. நம்ம அண்ணன் வந்தாருன்னா என் வீடு கொஞ்சம் மெதி வீடாயிடும். என் நம்பிக்கை இருக்குது, அண்ணன் வந்தாருன்னா மாற்றுவார்.
கண்டிப்பா இருக்குண்ணா.
டிவிகே விஜய் அண்ணன் வந்தாருன்னா மாற்றுவார். அவங்களாம் வேஸ்ட்டு.
இல்ல வாய்ப்பே இல்லைண்ணா.
எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் அப்பா இருக்கும்போது எல்லாம் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ஆமா,
நான் குழந்தைலேருந்து நான் விஜய் ரசிகர் தான் நான். எங்கள் அண்ணன் வந்தாருன்னா எங்கள் வீடு மெதி வீடு ஆகிடும். வாய்ப்பு இல்லை, விஜய் தான். டிவிஏக்கு அண்ணன் விஜய் அண்ணன் தான். எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் வீடு மாறும், கண்டிப்பாக மாறும்.
நானும் சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். சீமான் வந்து விவசாயத்தை இல்லாமல் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாரு. ரெண்டாவது வந்து இன்னும் சொல்லப்போனால் ஈழத்தமிழர்களுக்கு வந்து பேசுகிறதா இருக்கட்டும், அந்த ஈழத்தமிழர்களுக்கு முதற்கொண்டு நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணாப்புல. 2009 அந்த இது பிரச்சனை நடந்துச்சு பாருங்கள் ஈழத்தமிழர்களில். அப்போ வந்து யாருமே அதை பற்றி பெருசாகவே எடுத்து காட்டி பேசவே இல்லை. அப்போ வந்து நம்ம திமுக ஆட்சி தான் இங்கே இருந்துச்சு. ஆனால் வந்து அவங்க அதை பெருசாக இது பண்ணல. கலைஞர் வந்து உண்ணாவிரதம் பண்ணுறேன்ட்டு 2 ஏசியை வச்சுக்கிட்டு படுத்து கிடந்தாப்புல. என்ன உண்ணாவிரதம் பண்ணாருன்னு எனக்கும் தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை நடக்கும்போது அந்த இப்போ விஜய் வந்து இப்போ டிவிகேலேருந்து வந்திருக்காப்ல விஜய், அப்போ வந்து சந்திரசேகரும் அவங்க அப்பாவும் 2 பேரும் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட சொன்னப்போ 2 பேரும் போட முடியாதுன்ட்டாங்க. அது ஒன்று. அப்புறம் வந்து நிதி திரட்டினாங்க. நிதி திரட்டினப்ப யார் யாரோ நிறைய பேர் கொடுத்தாங்க. அதில் சிம்பு எடுத்திங்கன்னா 2 லட்ச ரூபா கொடுத்தாப்புல, மனோரமா 25,000 நிறைய பேர் கொடுத்தாங்க. கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா இவர் விஜய் வந்து அந்த காசு தரல. மக்கள் இது விஜய்
தமிழக ரசிகர் மன்ற
ரசிகர் மன்றம் சார்பாக 500 ரூபா, 500 ரூபா. அதுவும் விஜய் கொடுக்கல போயிருக்கு அந்த காசு. அந்த சார்பாக வந்து அந்த பொட்டியில் போடுறாப்புல 500 ரூபா. மித்தபடி பெருசாக வந்து அந்த எந்த கட்சியுமே என்ன அதான் இப்போ எடப்பாடி இப்போ எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா எடப்பாடி கொஞ்சம் நிறையா என்னை பொறுத்தவரைக்கும் ஓகே தான். அந்த விவசாயத்துக்கெல்லாம் கொஞ்சம் செஞ்சுருக்காரு. இப்போ அந்த ஆற்றுல இறங்கி நாற்று இறங்கி சேத்துல இறங்கி அவர் நட்டார். இதே ஸ்டாலின் வந்து ஏதோ கருமங்கொல்லையில் இது சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு போகிறாரு. இது என்னத்த விவசாயத்துக்கு? இப்போ பார்த்தீங்களா தஞ்சாவூரில் எங்கள் மாவட்டம் தான் தஞ்சாவூர் தான். எங்கள் மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா எவ்வளோ எள்ளு முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒயின் ஷாப்புக்கு இவ்வளோ பண்ணுறாங்க. அந்த இதுக்கு வந்து ஒரு செட்டு கூட போட்டு தரல.
அன்பில் மகேஷ் ஊர்ல டிஎன்சிஎல்.
எவ்வளவோ வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. எது எதுக்கு நல்ல திட்டங்கள் எவ்வளோ செய்யலாம். தேவையில்லாம இந்த பேனா இது இந்த சமாதி கட்டி வச்சுருக்காங்க. வேர்ல்டுலேயே 2வது இடங்க இந்த பீச்சு.
நியூசிலாந்தில் இருக்குது, ஆக்லாண்டு தான் நம்பர் 1. ரெண்டாவது நம்ம மெரினா பீச் ஃபுல்லாக சமாதியாக கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் யார் எதுக்கு கட்டுறாங்க என்னன்னு தெரியல. அதுக்கு மக்கள் நலத்திட்டங்கள் எவ்வளவோ இருக்குது. நல்ல எஜுகேஷன் கல்வி கொடுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம மருத்துவத்துக்கு நல்லா செய்யலாம். அடுத்து விவசாயத்துக்கு செய்யலாம். 3 செஞ்சாலே போதும். இலவசமே தேவையில்லைங்க மக்களுக்கு. இது 3 நல்லபடியாக செஞ்சாலே போதுங்க. அது அடுத்ததை வந்து அவங்களே தேடிக்குவாங்க. இலவசம் யாரும் கேட்கல. இது வந்து நல்ல எஜுகேஷன், நல்ல மருத்துவம், நல்ல விவசாயத்துக்கு வந்து நல்ல சலுகைகள் செஞ்சாலே போதும். அதை வச்சு வந்து மக்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க அவங்க போயிடுவாங்க. அது நல்லா கொடுத்தாலே போதும். என்னோட கணி, என்னோட இது அப்புறம் மக்கள் அதை வந்து அவங்க தான் திங்க் பண்ணி ஓட்டு போடணும். அது மக்களோட இது. மக்கள் எப்படி அதை திங்க் பண்ணி ஓட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம். 2026இல் நான் வந்து சீமானுக்கு தான் இந்த தடவை சப்போர்ட் பண்ணுறான்னு இருக்கேன் என்னோட கருத்து கணிப்பில். Thank you bro.
இந்த மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடுலாம் நடத்துறாரு. அதெல்லாம் நிறைய பேர் கேள்வி பண்றாங்க.
ஆமாம் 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 நான் ஆமாம் அந்த மாடுகளுக்கு கூட மாநாடு நடத்தினாப்புல.
அதை எப்படி பாக்குறீங்க?
இடையில வந்து இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு ஐயாவை வந்து இது பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து அந்த ஒரு இது பிரச்சனைக்காக வந்து எல்லாம் போராட்டம் நடத்தி மாடுகளை வந்து மலையில் ஏற்றுனாங்க. ஏன்னா அது மலைகள் மாடு மலையில தான் மேய முடியும்.
தண்ணீர் மாநாடு நடத்துறாரு, நிறைய பேர் கேள்வி பண்றாங்க.
ஆ
இது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து கேலி பண்ணுறது அவங்களோட அறியாமைன்னு தான் நான் நினப்பேன். அது வந்து படித்த இளைஞர்களை வந்து சிந்திக்கணும். இப்போ உண்மையை சொல்ல போனால் நானே ஒரு விஜய் ரசிகர் தான். ஆனால் வந்து அவர் வந்து விஜய் நான் ரசிகர்னா ரசிகராக தான் பார்க்குறேன். என்ன செஞ்சுருக்காருன்னு எனக்கு இதே விஜயகாந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி நிறையா மக்களுக்கு அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி நிறையா சாப்பாடு போட்டிருக்காப்புல, எவ்வளோ செஞ்சுருக்காப்புல. அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி செஞ்சுருக்காரு. இவர் அதுக்கு முன்னாடி வந்து என்ன செஞ்சாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் வந்து இப்போ வந்து என்னட்டு நான் உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டு நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறாரு. உச்சத்தை விட்டு அதே உச்சத்திலே இருக்கலாமா, அப்படியே செய்ய அதில் வந்து வருமானம் இல்லைன்ட்டு இதுக்கு வராப்லையான்னு எனக்கு தெரியல. அது வந்து வந்து நான் எல்லா இளைஞர்கள்ட்டையும் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏன்னா நானும் ஒரு விஜய் ரசிகர் தான். இருந்தாலும் வந்து அரசியல் வேறு, நடிப்பு வேறு, அதை வந்து சிந்திக்கணும். அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், இப்போ உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்காப்புல. அந்த எடப்பாடி வந்து இந்த 2500 ரூவா கொடுத்துருந்தாப்புல. அதுக்கு வந்து ஒரு நீங்களே எல்லாம் இப்போ யூடியூப் இந்த இதே பார்த்துருக்கலாம் அந்த வீடியோவை.
நெக்ஸ்ட்டு இன்பநிதி வந்துடுவாப்புல.
2500லேருந்து 1500 5000ங்கிறாப்புல. துண்டு சீட்டை பார்த்தே படிக்க தெரிய மாட்டேங்குது விஜய்க்கு. துண்டு சீட்டு
பார்த்து தான் ஒப்பைக்கிறாப்புல.
இல்லைன்னா படிக்கவும் தெரிய மாட்டேங்குது அவருக்கும். அந்த இல்லை நீங்கள் நான் ஒன்று சொல்லணும்னு தேவையில்ல, அவங்க மாநாடு எல்லாமே பாருங்கள், மக்கள் நீங்கள் பார்க்கணும். ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் என்னை பொறுத்த வரையும். நான் சொல்கிறதுனால கிடையாது, நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு மக்கள் இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக என்னை பொறுத்த வரையும் அடுத்தவங்க பேசுகிறது சிந்திக்கணும். இப்போ நான் சொல்கிறதுனால நான் சொல்கிறது எல்லாம் இதாக இருக்காது. அதில் வந்து நீங்கள் சிந்திங்க, எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்க் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இளைஞர்கள் மெயினாக இளைஞர்கள் நினச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம், மாற்றலாம் அடுத்த தலைமுறைகளை வந்து. ஏன்னா நம்ம இந்தியாவை வந்து அடுத்த இதுக்கு கொண்டுட்டு போகலாம். அதை வந்து இளைஞர்கள் சிந்திச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்?
சீமானு தாங்க என்னை பொறுத்த வரையும். எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா புதுசாக வந்து இப்போ அவங்களாம் ஆல்ரெடி ஆட்சி ஆட்சியில் வந்துட்டாங்க. வந்து பெருசாக வந்து எனக்கு செஞ்ச மாதிரி ஒன்று என்னோட அனுபவத்தில் என்னை பொறுத்த வரையும் எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க எதுவும் செஞ்ச மாதிரிலாம் எனக்கு தெரில. சீமானுக்கு வந்து தடவை கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்து அதுக்கப்புறம் செய்யலை அப்படின்னா கேள்வி கேட்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா யாராக இருந்தாலும் கேள்வி கேட்க தான் நம்ம மக்கள் வந்து மக்களோட இதில் தான் அவங்க இருக்காங்க. மக்கள் நம்ம கொடுக்குற வரி பணத்தில் தான் அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அவங்க ஒன்றும் அவங்க வீட்டு பணத்தை யார் இது வந்து செய்யலை. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி எல்லாம் செய்யணும். இளைஞர்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும், எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி செஞ்சாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது நடக்கிற அரசியல் வந்து அது யாருக்குமே எந்த மக்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. அவ்வளோ அக்கிரமம், எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு, அந்த மாதிரி அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த போதைப் பொருள்லாம் வந்து மலிவாக கிடைக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்து வந்து யார் யாரோ வந்துட்டாங்க. விஜயும் ஒரு இது முயற்சி பண்ணுறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அரசியல் மயமாக ஆவாங்க, அவருடைய ரசிகர்லாம் தொண்டராக மாறுவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லார் மாதிரியும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கப்புறமும் மறுபடியும் ஸ்டாலின் வந்தால் அது தமிழ்நாடு என்ன ஆகும்னு தெரியல, எதை நோக்கி பயணிக்கணும்னு தெரியல. அது பார்த்து தான் ஜனவரி பிப்ரவரியில தான் தெரியும். அவர் வந்து அந்த பெரியார் இயக்கத்தை வந்து தாக்கி பேசுனதுனால அவர் இப்போ வந்து ஓட்டு போடுறதே வந்து விஜய் ஃபேன் தான் சீமான் அண்ணனுக்கு போட்டு இருந்தாங்க. இப்போ அவர் இந்த பெரியார் இதை பற்றிலாம் பேசுறதுனால இப்போ வந்து அவர் ஸ்டாலின் எதிர்த்தாருன்னா அவருக்கு ஓட்டு உண்டு. அவர் ஸ்டாலின் எதிர்க்காததுனால அவர் ஓட்டும் கம்மியாக தான் வாய்ப்பு. பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கும், நார்மலாக போகும். எவ்வளோ பெரிய கட்சியை அழிக்கிறாங்க ஏடிஎம்கே, என்ன பண்ணுறது? விஜய் வருவாரான்னு தெரியல, எதிர்கட்சியாவது உட்காந்தா நல்லாயிருக்கும்.
Actually TVK it's best choice because ADMK DMK யார் வந்தாலும் எதுவும் செய்யலை. ஸோ ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க ஒரு சான்ஸ் கொடுத்தா தான் கண்டிப்பாக தெரியும். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். We support Seeman chance இல்லை. ஆஹா, BJP ADMK it's no choice. We support only TVK. DMK no bro. DMK ஒன்றும் பண்ணல, ஏடிஎம்கே ஒன்றும் பண்ணல. So we support only TVK.
Thalapathy தான், டிவிகே தளபதி தானே. காரணம்னா எல்லாம் நல்லது பண்ணுவார். எல்லாமே வந்தால் எல்லாமே மாறிவிடும் கண்டிப்பாக. அதெல்லாம் இல்லைண்ணா, யாருக்கு தெரியாது? தெரியாமல் எவ்வளோ கூட்டம் சேருது. அதெல்லாம் இல்லைண்ணா, கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். தளபதி தான். சீமான் இல்லைண்ணா, தளபதி தானா? இல்லை, தளபதி தான். தளபதி தான், டிவிகே தான். Only one TVK.
தளபதி வந்தால் தான் நல்லாயிருக்கும். புது அரசியல் பார்க்கலாம். வந்தால் நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
சொல்கிறவங்க தான் தற்கொலை கூட்டம். No comments. வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. தளபதி வந்தால் தான் நல்லா இருக்கும். டிவிகே.
டிவிக்கே வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் படத்தில் மூவியில் ரொம்ப மிடில் ஃபேமிலி எல்லாமே பார்த்து வளர்ந்தவர். அதனால் கொஞ்சம் அவர் வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா செய்வார், படிக்கிறவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது +1 +2 சைக்கிள் தரேன்னு சொன்னாங்க, தரவே இல்லை. அம்மா இருந்தப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மா நடத்தின மாரி இப்போ விஜய் நடத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இல்லை இல்லை, அவருக்கு தெரியாமல் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படி இறங்குவார்? எல்லாம் தெரிஞ்சனால தான் வந்திருக்காரு. எல்லாம் தெரிஞ்சவங்களே அவங்கவுங்க நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எதுக்காக வரணும்? விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கள் சப்போர்ட், இளைஞர் சப்போர்ட் எல்லாமே விஜய்க்கு தான். ரசிகர்னு இல்லாமல் தனிப்பட்டன்னு பார்த்தா டிவிக்கே, அவ்வளோதான். சீமான் அவ்வளோக்கு எதுவும் இல்லை. அவங்களாம் இல்லை ப்ரோ, டிவிக்கே தான் ப்ரோ.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். ஊழல் அதிகமாக இருக்கிறதுனால விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார்.